வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெக்டிஃபைட் செக்ஷனில் நம்ம பவர் சப்ளை நம்ம ரெக்டிஃபைட் பண்ணுறதுக்காக நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா பண்ணி நம்ம இண்டிவிஜுவலாக பண்ணி வச்சுருக்கோங்க. இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அதாவது கம்மி வோல்ட்லேயும் நம்ம வந்து ஃபங்க்ஷன் பண்ணிக்கிற மாதிரியும் அதிக வோல்ட்லேயும் ஃபங்க்ஷன் பண்ணிக்கிற மாதிரியும் நம்ம இதில் பண்ணியிருக்கோம். இதில் எல்லாமே ரெண்டு ரெண்டு கெப்பாசிட்டர் தான் ஆட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி பிசிபி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கால் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். இதோட வோல்ட்டு இது நம்ம என்ன உள்ள ஃபங்க்ஷனுக்கு எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத எல்லாமே டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும், சரிங்களா? இது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 50 வோல்ட்டில் 5000 யூஎஃப் ரெண்டு கெப்பாசிட்டி போட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. பவர் சப்ளை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா க்ரீன் டிஸ்க் போட்டு 1/4 அப்படின்றத டிஸ்க் போட்டு பண்ணியிருக்கேங்க. அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெக்டிஃபயரில் வந்து 1 ஆம்ஸ் டயோடு போட்டு பவர் சப்ளை எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெர்டிக்கல் டயோடு யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம மெட்டல் டயோடு யூஸ் பண்ணாமல் வெர்டிக்கல் டயோடு யூஸ் பண்ணி போட்டிருக்கேங்க. ஃபேனுக்கு அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யூஎஸ்பி போர்டுக்கு எல்லாத்துக்குமே இண்டிவிஜுவலாக தனித்தனியாக நம்ம பண்ணியிருக்கோம். பிசிபின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவான ஒரு குவாலிட்டியான பிசிபி தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பிளாக் கலரில் ட்ராக்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக இருக்குங்க. இது வந்து ஒரு பீஸ் கேட்டாலும் நாங்கள் உங்களுக்கு தருவோம். இதிலே பெரிய பீஸ் வேணாலும் ஓகே. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 63 வோல்ட்டு 10,000 யூஎஃப். அதே மாதிரி டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா க்ரீன் டிஸ்க் போட்டு 1/4 அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்க் போட்டிருக்கேன். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபேனுக்கு இண்டிவிஜுவலாக யூஎஸ்பி போர்டுக்கு எல்லாத்துக்குமே 25 வோல்ட்டில் 1000 யூஎஃப்ல ரெண்டு கெப்பாசிட்டரும், அதே பார்த்துக்கிட்டிங்கன்னா யூஎஸ்பி போர்டுக்கு 7805 ஐசி ரெகுலேட்டர் ஐசி கொடுத்துருக்காங்க. பக்காவான ஒரு ரிசல்ட்டில் இருக்குது. அதே மாதிரி வெர்டிக்கல் டயோடு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து இது வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஆம்பியரும் சரி உங்களுக்கு வந்து குவாலிட்டிலையும் சரி பக்காவாக இருக்குங்க. மெட்டல் டயோடோட இந்த ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபயர் வந்து பக்காவாக இருக்குங்க. இதில் நீங்கள் இன்னும் நீங்கள் வந்து 4 கெப்பாசிட்டி வேணும் எனக்கு வந்து அது அடுத்து 80 வோல்ட்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருவோங்க. அதே மாதிரி குவான்டிட்டியாக எடுக்கிறப்ப உங்களுக்கு ப்ரைஸ் கொஞ்சம் மாறும். இது பிசிபின்னு இந்த மெட்டீரியலை வச்சு நம்ம வந்து காம்பேக்டாக நீங்கள் வந்து ஃபேனுக்கோ யூஎஸ்பி போர்டுக்கோ எல்லாத்துக்குமே நீங்கள் நீட்டாக எடுத்துக்கலாம், எடுத்துக்க முடியும். குவாலிட்டின்றது வந்து பக்காவாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 550 ரூபா வருங்க. அதே மாதிரி பிசிபியும் நல்லா திக்னஸாக பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்ற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு பீஸு கேட்டாலும் எங்களால் தர முடியும். நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல் மட்டும்தான் நம்ம இது யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃபேனுக்கு இந்த யூஎஸ்பி போர்டுக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஹெல்ட்ரான் கெப்பாசிட்டி தான் யூஸ் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.